ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குழந்தைகள் அனைவரும் நலமா இருக்காங்களா? குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இன்னைக்கு அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நீங்கள் காண முடியும். அதனால நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மட்டும் இல்லாமல் கூடவே வந்து பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸை பெறுறதுக்கு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறமாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஒருவேளை நீங்கள் திங்கட்கிழமை இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நமது rasi palangal வந்து ஒரு நாளுக்கு முன்னதாகவே வெளியிட்டு வருகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து திங்கட்கிழமை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியையும் ராசி அதிபதியையும் குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. இது தவிர 12 குடையவன் 4ஆம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறார். அதுவும் யோகத்தை தருகிறது. இன்றைய தினம் 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேதுவுடன் சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. 3ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 4ஆம் இடத்துல புதன் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்க குடும்பத்துல வந்து நம்ம சிம்மராசி என்பவர்களின் குடும்பத்துல வந்து மங்கள நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய திருமண வயதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு திருமணங்கள் நடக்கும். அல்லது வேற ஏதாவது காது குத்து போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தணும்னாலும் இப்ப நீங்க நடத்துவீங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னாலும் கிரகப்பிரவேசம் புதுசாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே உங்க வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதுக்கான ஏற்பாடுகள் தீவிரமா செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குது. நீங்க தாராளமாக அதை பயன்படுத்திக்கிட்டா வேற லெவலில் நீங்க சந்தோஷத்தை பெற்று சுபமங்கலத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இப்பொழுது வீடு கட்ட கொடுக்க கனவு வந்து நிஜமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிதாக வண்டி வாகனங்களை வாங்குறது அந்த மாதிரி எண்ணங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கைகூடி வரும். ஸோ புதுசாக 2 வீலர் 4 வீலர் போன்ற வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். அது சிறப்பாக உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும் அதிர்ஷ்டகரமான ஒரு சூழல் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. புதிய புதிய வாய்ப்புகள் கல்வியில உருவாகி கொண்டே போகும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டே வந்தால் வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆயிடலாம். நல்ல ஒரு படிப்பை நீங்கள் இன்றைய தினம் ஜாயின் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள், உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை கூட இன்னைக்கு சாதகமான நல்ல சூழல் தான் இருக்கிறது. எனவே கவர்மெண்ட் தொடர்பான சலுகைகள் ஏதாவது நீங்க அப்ளை பண்ணணும்னா இன்னைக்கு தாராளமாக பண்ணுங்க. உங்களுக்கு அனுகூலமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க. சில முக்கியமான விஐபிகளுடைய நட்புறவுகள் கிடைக்கும். அப்படி நட்புறவுகள் கிடைத்தா நீங்க சொல்லக்கூடிய பெனிஃபிட் வந்து இங்க சொல்லவே தேவையில்லைங்க. நட்புறவுகள் பெரிய விஐபிகளோடு கிடைத்தா என்னென்ன பண்ணலாம்னு உங்களுக்கே தெரியும். நல்ல ஆதரவு கண்டிப்பாக பெருகும். நல்ல ஒரு சொசைட்டில நீங்கள் வேண்டிய காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே அந்த மாதிரி நட்புறவுகள், விஐபிகள் நட்புறவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மறைமுகமாக என்னென்ன போட்டிகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ எந்த விதமான மறைமுகமான போட்டிகளையும் நீங்கள் கடந்து வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள்ங்க. சில முக்கியமான பயணங்களை வியாபார ரீதியாக மேற்கொண்டீங்க அப்படின்னா அது சிறப்பாக கைகூடி உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையுங்க. உங்களுக்கு மனசுல சிந்தனையினோட போக்கில் வந்து வித்தியாசமான சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். புதிய புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், ஆரோக்கியமான ஒரு நாள். நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. மாணவர்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே இன்னைக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்க ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்சம் நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. யாரோட உதவியுமே இல்லாம உங்களால் நிறைய பணம் இன்னைக்கு சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலருடனான காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனமுடைந்து போகாமல் இருக்க வேண்டுங்க. பொறுமை தேவை காதல் வாழ்க்கையில. அதன் மூலமாக நீங்கள் சிறப்பான உறவுகளை மேம்படுத்திக் கொள்ள முடியும். உங்க அன்புக்குரியவருடன் நீங்கள் பொறுமையாக இருக்கிறதுல கண்டிப்பாக தவறு எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களது வார்த்தைகளில் கவனம் வேண்டுங்க. தவறான வார்த்தைகளை கூறிட்டீங்கன்னா காதல் வாழ்க்கையில சில பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிவிடும். அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு ஓரளவு இன்னைக்கு இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களாகவே வந்து தகாத வார்த்தைகளை பேசி அதை கெடுத்துக் கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் தொழிலில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான சூழல் தான் தொழிலில் இப்பொழுது இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டால் உங்களோட தொழில் சிறப்பாக மாறுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக அதுக்கு ஒத்துழைப்பும். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான கமெண்ட்டும் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. வாக்குவாதங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக வேண்டாங்க. இன்றைய தினம் சில சொந்த பந்தங்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களை போய் நீங்கள் பார்க்கணுங்க. உறவுகளை பராமரிக்கிறதுக்கு உகந்த ஒரு நேரம் இது. ஸோ உறவினர்கள் யாராவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களை போய் நீங்கள் பார்த்துட்டு ஆறுதல் சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அதனால வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். முன்னேற்றம் அதிகமாக கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வருமானம் திருப்திகரமாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மூலமாக நல்ல அனுகூலங்களை பெறுவீங்க. தொழிலில் புதிய புதிய மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்ற எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. திருமணம் ஆனவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நீங்களும் கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு இருந்தீங்கன்னா போதுமானது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது தேவையில்லாத சில கேலி கிண்டல்களை உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்க பண்ணிடாதீங்க. தேவையில்லாத கமெண்ட்லாம் இன்னைக்கு காதல் வாழ்க்கை மற்றும் உங்களது இல்லற வாழ்க்கையில தேவையில்லைங்க. அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமையும். அலுவலக பணிகளில் வேற லெவலில் சாதகமான சூழ்நிலை இருக்குங்க.
கெத்தான நல்ல சூழ்நிலை, உங்களுக்கு நல்ல இணக்கமான சாதகமான சூழ்நிலை ஆஃபீஸில் இருக்கு. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நாளாக அமையும். அலுவலக பணிகளை மிகச்சிறப்பாக நீங்கள் நல்ல சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, காரியங்களை துரிதமாக உங்கள் வேலைகளை முடிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். பொருளாதார முன்னேற்றம் பெறும். இப்பொழுது வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அற்புதமான அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு வயலட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே வயலட் கலரை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு உங்க சிந்தனையினுடைய போக்கில நல்ல நல்ல மாற்றங்கள் பிறக்குங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது தொடர்பான எண்ணங்கள் எல்லாமே கைகூடி வரும். புதிய ஐடியாக்கள் நிறைய தோன்றும். அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை பெற்று தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், நல்ல மாற்றங்கள் பிறக்கும். வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் முக்கியமான சில விஐபிகளுடைய நட்புறவு கிடைக்கும் போது உங்களுக்கு அதன் மூலமாக செல்வாக்கான சில பணிகளை, காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. செல்வாக்கு கூடும். வியாபாரத்துல பயணங்கள் மூலமாக நன்மைகள் காத்திருக்கிறவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல நட்புறவுகள் கிடைக்கும். அனுகூலமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்க்காத சில விஷயங்கள் கூட இன்னைக்கு நடக்கும். ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதும், அரசு தொடர்பான விஷயங்கள்ல அனுகூலத்தை நீங்கள் பெற முடியுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கும். அதனால உங்க உயர்கல்விக்கான நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அனுகூலம் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.